அனைவருக்கும் வணக்கம். இந்த ரேணுகாவால் மல்லிக்கு வந்து பெரிய தலைவலியாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரிய வருது. எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா ரேணுகா வந்து அவங்க கொஞ்சம் கூட வந்து மல்லிக்கு பயந்த மாதிரியோ எதுவும் தெரியலை. ஏன்னா அதை வெளிக்காட்டிக்க மாட்டேங்குங்க. மல்லியை வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. அதே நேரத்தில் மல்லி தன்னை கண்டுபிடிச்சிருந்தா கூட சுடர் தான் தான் அப்படிங்கிறத மல்லி கண்டுபிடிச்சிருந்தா கூட அதுக்கு கொஞ்சம் கூட அவங்க பயந்த மாதிரி தெரியலை. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மல்லியை வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ரேணுகாவுக்கும் மல்லி பெரிய சவாலாக தான் இருக்கிறாங்க. ஆக ரெண்டு பேரோட போட்டி அப்படிங்கிறது, அதாவது ஒரு உள்நாட்டு போர் மாதிரி தான். நீ இந்த வீட்டில் இருக்கிறதா இல்லை நான் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த பிரச்சனையை எப்படி மல்லி கொண்டு போக போகிறாங்க, அதே நேரத்தில் விஜயோட சப்போர்ட் மல்லிக்கு இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, சுடர்னு அந்த ரேணுகா இருக்கிறவங்க சுடர் தான் அப்படிங்கிற தெரிஞ்ச உடனேயே மல்லி பல ஆக்ஷனில் இறங்குறாங்க. எப்படியாவது இவங்களோட முகச்சாயத்தை கண்டுபிடிச்சி வெளுக்க வச்சு விஜய்கிட்ட சொல்லி அதன் பிறகு வந்து இந்த ரேணுகாவை வீட்டை விட்டு வெளியே துரத்திடணும் அப்படின்னு நினச்சி தான் சில திட்டங்களை வந்து மல்லி செயல்படுத்துகிறாங்க. அந்த திட்டங்கள் எதுவுமே வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் மல்லிக்கு தான் அது வந்து பிரச்சனையாக மாறுது. அதாவது எந்த ஒரு திட்டத்தை முன்னெடுத்தாங்களோ அந்த திட்டமே மல்லிக்கு வந்து அவங்க காலை கடிக்கிற மாதிரியே வந்துருச்சு. அதனால தான் இப்போ மல்லி வந்து கொஞ்சம் பின் வாங்குறாங்க. அவங்களால பதில் எதுவுமே இந்த ரேணுகாட்ட பேச முடியல. ஏன்னா இப்போ அந்த ரேணுகாவுக்கு அதே வீட்டுக்குள்ளே இந்த ராஜி ரஞ்சிதாவும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிஷா, அதாவது நிஷா வந்து அவங்க அக்காவை வந்து மல்லி வந்து பழி வாங்குறாங்க. அவங்க அது மல்லி, அதாவது ரேணுகா இருக்கிறதுனால மல்லி வந்து இடைஞ்சலாக இருக்கிறா, மல்லிக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு மல்லி ஃபீல் பண்ணதை தான் இந்த நிஷா நினைக்கிறாங்க. அப்போ இதை இதை காரணமாக வச்சு அவங்க அப்பா கதிரேசன்கிட்ட மல்லியை பற்றி ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுக்குறாங்க. இது வரைக்கும் கதிரேசனோட மனநிலை எப்படி இருந்ததுன்னா, மல்லி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது. மல்லி தான் வந்து தன்னோட பொண்ணு ரேணுகாவை கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க தான் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அசாத்திய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை உடச்சி விடுறது யாருன்னா இந்த ரே நிஷா தான் உடச்சி விடுறாங்க. ஏன்னா நிஷாவுக்கு மல்லியை சுத்தமாக பிடிக்கல. அப்போ அந்த ரஞ்சிதா, ராஜி, நிஷா இவங்க எல்லாருமே ஒரு கூட்டு பறவைகள் மாதிரி ஒரு நேர்கோட்டில் வராங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எப்படின்னா, இந்த வீட்டில் வந்து மல்லியை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு டார்கெட்டில் வச்சுருக்காங்க. அதனால தான் எப்படியாவது மல்லியை துரத்துறதுக்கான வழிகளை முன்னெடுக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து இப்போ மல்லி இவங்களே போய் ஆப்பு தனக்கு தானே வச்சுக்கிட்ட மாதிரி தான் ஆகிப்போச்சு. ஏன்னா ஒரு நிதானமாக கொஞ்சம் யோசித்து மல்லி முடிவெடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை அவங்களுக்கு வந்திருக்காது. ஏன்னா இந்த சுடர் விஷயத்தில் அவங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக தான் இருந்துட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த ரேணுகா என்ன நினைக்கிறாங்க, அந்த சுடர் தான் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மல்லி விஷயத்தில் நம்ம கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்துட்டோமோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆக ரெண்டு பேருமே மாறி மாறி இப்போ என்னென்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு கண்ணை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யார் எப்போ கண் அசர்வா அப்போ வீட்டை விட்டு காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து ரேணுகா வந்து தனக்கு சாதகமாக சில விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. அவங்களோட கண்ணீர் எல்லாமே நீலி கண்ணீராக இருக்குது. விஜய் பெங்களூர்லேருந்து வந்த உடனே அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் மல்லியோட ஏக்கம் தவிப்பு எல்லாமே விஜய் வந்து தன்னை வந்து நிராகரிச்சிடக்கூடாது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்ததே விஜய் வெண்பாவுக்காக தான் வந்தாங்க. அதன் பிறகு வெண்பாவை பார்த்துக்க நல்லா ஒரு அப்பாவாக பார்த்துக்கிறாரு, தாய் இல்லாத ஒரு குழந்தைய தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருந்து ஒரு நண்பனாக இருந்து அந்த மாதிரி பார்த்துக்கிற விஜய் மேலே மல்லிக்கு ஒரு காதல் வருது. அந்த காதலை வந்து வெளிப்படுத்தும் போது தான் மல்லிக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. இருந்தாலும் அந்த மன உறுதி மல்லிக்கு வந்து விஜய் கூட கல்யாணம் பண்ணணும், அதே நேரம் நான் வந்து தன்னோட வாழ்க்கைங்கிறது எப்படி ஒரு கான்ட்ராக்ட் போட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தோமோ, ஒருத்தருக்கு மனைவியாக இரண்டாம் தரமாக வந்தோமோ, அந்த ஒப்பந்தங்கிறது ஒப்பந்தமாக இருக்கக்கூடாது, அது வாழ்க்கை முழுக்க விஜய் கூட இருக்கணும் அப்படின்னு ஒரு மன உறுதியோட மல்லி இருந்தாங்க. அதனால் அது நிறைவேறவும் செஞ்சது. இப்போ விஜய் மனசுலையும் மல்லி இடம் பிடிச்சிட்டாங்க. மல்லியை எந்த சூழ்நிலையிலையும் விஜயால் நிராகரிக்க முடியாது. அதனால தான் அந்த நம்பிக்கை இருந்தால் கூட மல்லி வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா சூழ்நிலைகள் தனக்கு சாதகமாக இல்லை, இந்த கோஷ்டி எல்லாமே தனக்கு எதிராக எதை வேணாலும் திருப்பி விடுவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் மல்லியோட மனசுக்குள்ளே இல்லாமல் இல்லை. அது வந்து அவங்களோட முகத்திலே வெளிப்பட தான் செய்யுது. அப்போ இந்த மாதிரி பயந்துக்கிட்டே இருந்தால் மல்லியால் எதையும் சாதிக்க முடியாது. அப்போ மல்லி என்ன பண்ணணும், அவங்க அந்த பயத்தை வந்து விட்டு ஒழிக்கணும். தனக்குள்ளே அந்த பயத்தை வந்து ஒழிக்கணும். ஏன்னா தாங்கிட்ட நீ நேர்மை இருக்குது, அதே நேரத்தில் உண்மை இருக்குது. ஆனால் இந்த ரேணுகாட்ட அந்த உண்மையோ நேர்மையோ எதுவுமே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜயோட சொத்துக்களை அபகரிக்கணும்னு தான் வந்திருக்காங்க. விஜய் கூட ஒரு வாழ்க்கையை நடத்தணும், குடும்பம் நடத்தணும் அப்படின்னு தான் வந்திருக்காங்க. அப்போ அது வந்து ஒரு கெட்ட எண்ணத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க ரேணுகா. அப்போ இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு மல்லி துணிச்சலாக போராடணும். அவங்க கொஞ்சம் கூட தன்னோட மன உறுதியையோ இல்லை அந்த துணிச்சலையோ வந்து இழந்துடக்கூடாது. விஜய் தன்னை பற்றி என்ன பேசினாலும் சரிதான், ஒருவேளை வீட்டை விட்டு துரத்த சூழ்நிலைக்கு வந்தால் கூட மல்லி அதுக்கு கலங்கவே கூடாது. அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு அதன் பிறகு வந்து அவங்க வந்து என்ன பண்ணணும், இந்த ரேணுகா யார், அவங்களுக்கு பின்புலம் என்ன, அவங்க எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் விஜய் முன்னாடி ஆதாரப்பூர்வமாக மல்லி வந்து நிரூபிக்கணும். அப்போ தான் விஜய் நம்புவாங்க, அந்த கதிரேசனும் நம்புவாங்க. அதனால் இப்போ மல்லி முன்னாடி இருக்கிற பெரிய சவால் வந்து ரேணுகாவோட திட்டங்களை வந்து முறியடிக்கணும். ரேணுகாவோட திட்டம் என்ன, விஜய் கூட வாழணும் அப்படிங்கிற ஒரு பகல் கனவு இப்போ விஜய் ஃபோட்டோ வச்சுக்கிட்டே காண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.